வணக்கம். தமிழன் செய்திகள். ஸ்ரீபெரும்புதூரில் அதிமுக நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் கோடை வெயிலின் தாகத்தை தணிக்க தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் we. Somasundaram ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பழரசம், லெமன், தர்பூசணி, பனம் நுங்கு, இளநீர், வெள்ளரி பிஞ்சு ஆகியவற்றை வழங்கினர். கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் அமைந்துள்ள எடத்துவா செயின்ட் ஜார்ஜ் தேவாலயத்தில் திருவிழா பெருநாள் ஏப்ரல் 27 துவக்கப்படுவதாக தேவாலய பங்குத்தந்தை மற்றும் ஆலய நிர்வாகிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆலப்புழா மாவட்டத்தில் அமைந்துள்ள எடத்துவாவில் உள்ள செயின்ட் ஜார்ஜ் தேவாலயத்தில் கொண்டாடப்படும் ஒரு பிரம்மாண்டமான வருடாந்திர விழாவாக எடத்துவா பெருநாள் விழா உள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 27 முதல் மே 7ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த முக்கிய நிகழ்வில் புனித ஜார்ஜுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட விழாக்களில் பங்கேற்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தரவுள்ளனர். புனித ஜார்ஜ் விழா என்றழைக்கப்படும் இந்த விழா வருகிற ஏப்ரல் 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே உள்ள பறக்கை மதுசூதன் பெருமாள் கோயில் பங்குனி திருவிழா தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே உள்ள பறக்கை மதுசூதன பெருமாள் கோயிலில் வருடந்தோறும் பங்குனி திருவிழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு பங்குனி திருவிழாவிற்காக கடந்த 1ஆம் தேதி காலை கொடியேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். 10ஆம் திருவிழாவான நாளை சுவாமி வெள்ளிகருட வாகனத்தில் ஆராட்டுத்துறைக்கு எழுந்தருளல் நிகழ்ச்சி, இரவு 11 மணிக்கு தெப்ப திருவிழாவும் நடைபெறுகிறது. மதுரையில் தமிழ்நாடு மாநில வரி வல்லுநர்கள் சங்கத்தின் தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரையில் தமிழ்நாடு மாநில வரி வல்லுநர்கள் சங்கத்தின் தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சங்கத்தின் மாநில தலைவர் நல்லசிவன் தலைமையில் சங்கத்தின் சின்னம், பெயர் ஆகியவற்றை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் இதில் மாநில பொதுச் செயலாளர் ஷாஜஹான் சங்கத்தின் ISO தரச்சான்றை அறிமுகம் செய்து வைத்தார். பொருளாளர் சரவணன் சங்கத்தின் உறுப்பினர் படிவத்தை அறிமுகப்படுத்தி பேசினார். மாநில இணைச் செயலாளர் பாலமுருகன் சங்கத்தின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வலைதளத்தை அறிமுகம் செய்து வைத்தார். மாநில துணைத் தலைவர் பாபுதீன் சங்கத்தின் நோக்கம், குறிக்கோள் பற்றி விளக்கமாக எடுத்துரைத்தார்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அலகுமலை கிராமத்தில் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அலகுமலை கிராமத்தில் தமிழ்நாடு அரசு வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை திருப்பூர் மாவட்ட ஆதிதிராவிட அமைச்சர் கலந்து கொண்டார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள திப்பனப்பள்ளி கிராமத்தில் இயக்கும் பழைய இரும்பு உருக்கு தொழிற்சாலை இருந்து வெளியேறும் நச்சு கரும் புகையினால் கிராம மக்கள் பல்வேறு உபாதைகளால் கடும் அவதியடைந்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள திப்பனப்பள்ளி கிராமத்தில் இயங்கி தனியாருக்கு சொந்தமான தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் நச்சு கலந்த புகையினால் திப்பனப்பள்ளி, நெடுமருதி, வண்டப்பள்ளி, சீலேப்பள்ளி, சாதனப்பள்ளி, சமத்துவபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் மக்கள் மூச்சு திணறல், சுவாச கோளாறு மட்டுமன்றி பல்வேறு உடல் உபாதைகள் பாதிக்கப்படுகின்றனர். இதனையடுத்து பொதுமக்கள் இந்த தொழிற்சாலையை வேறு இடத்திற்கு மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட பூவத்தி பஞ்சாயத்திற்கு குருத்தொட்டனூர், சிக்கப்பூவத்தி, பூவத்தி என 3 கிராமங்கள் உள்ளன. இங்கு வெள்ளாளர்கள், குறும்பர்கள், ஆதி திராவிடர்கள் ஆகியோருக்கு சொந்தமான கொல்லி மாரியம்மன், மண்டு மாரியம்மன் கோயில் பூவத்தி கிராமத்தில் 3.43 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்நிலையில் பூவத்தி பஞ்சாயத்தில் உள்ள வன்னிய சமுதாய மக்கள் 250க்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து இந்த கோவில் நிலத்தை JCB இயந்திரம் மூலம் எடுத்து திரௌபதி அம்மன் கோயிலை கட்டியே தீருவோம் என்ற பிரச்சனையில் ஈடுபட்டதால் 3 கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் உரிய பாதுகாப்பு வேண்டி புகார் மனுவை கொடுத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் டாக்டர் கலாம் மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் என் கார்த்திகேயன் பிறந்த நாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் முளகினிமேனி கிராமத்தில் டாக்டர் கலாம் மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் என் கார்த்திகேயன் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு பல்வேறு தரப்பினரின் பாராட்டை பெற்று வருகிறார். இவரின் பிறந்த நாள் விழா முளகினிமேனி கிராமத்தில் நடைபெற்றது. விழாவில் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், முளகினிமேனி கிராம பொதுமக்கள், கலாம் மக்கள் இயக்க நிர்வாகிகள் விழாவில் கலந்து கொண்டு கலாம் மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் கார்த்திகேயன் அவர்களுக்கு கிரேன் மூலம் மிக பிரம்மாண்டமான முறையில் ஆள் உயர மாலை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தேனி மாவட்டம் கூடலூரில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு கிடாமுட்டு சண்டையில் ஏராளமான கிடாய்கள் பங்கேற்றன. தேனி மாவட்டம் கூடலூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் பங்குனி மாத திருவிழா கடந்த 2 தினங்களாக நடைபெற்று வருகிறது. விழாவில் தமிழ் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் ஒன்றான கிடாமுட்டு சண்டை இன்று நீண்ட நாட்கள் இடைவெளிக்கு பின் அரசு அனுமதியுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோயில் அருகே உள்ள வளாகத்தில் நடைபெற்ற இந்த கிடாய் சண்டையில் தேனி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து 70க்கும் மேற்பட்ட கிடாய்கள் பங்கேற்றது. பங்கேற்ற கிடாய்கள் அனைத்திற்கும் துண்டு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
கிருஷ்ணகிரி அருகே சுமார் 120 ஆண்டு பழமை வாய்ந்த வாரச்சந்தை ஆக்கிரமிப்பு செய்து முள்வேலிகள் அமைக்கப்பட்டதால் வியாபாரிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஓரப்பம் என்ற இடத்தில் சுமார் 120 ஆண்டுகளாக பழமை வாய்ந்த வாரச்சந்தை செயல்பட்டு வருகிறது. புதன்கிழமை தோறும் கூடும் இந்த நிலையில் 3 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த சந்தையை இரும்பு முள்வேலிகள் கொண்டு அடைக்கப்பட்டுள்ளதை கண்டு வியாபாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் வழக்கம் போல் சந்தை ஆடு மாடு கோழிகளை கொண்டு வந்த விவசாயிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். ஜெயங்கொண்டம் அருகே பிரசித்தி பெற்ற அக்னிவீரன் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தேவமங்கலம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அக்னிவீரன் கோயில் கும்பாபிஷேக விழாவை நடத்த ஊர் மக்கள் முன்வந்தனர். அதன்படி விநாயகர், அக்னிவீரன், நொண்டிவீரன், முருகன், தீப்பாச்சி அம்மன் உள்ளிட்ட பல்வேறு பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக இன்று நடைபெற்றது. இதில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கி தொடர்ந்து கோ பூஜை, நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக இன்று தொடங்கியது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மருத்துவ சிகிச்சைக்காக டோலி கட்டி தூக்கி வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சுரேஷ் என்பவரின் மகன் ரஜினி மரத்திலிருந்து மிளகு பறித்துக் கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக தவறி கீழே விழுந்து கால் மற்றும் உடலில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் சாலை வசதி இல்லாததால் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கண்ணக்கரை எனுமிடம் வரை டோலி கட்டி தூக்கி வந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். எனவே சாலை வசதி இல்லாததால் உயிருக்கு போராடும் நபரை டோலி கட்டி தூக்கி வரும் நிலை குறித்து மலை கிராம ஆதிவாசி பழங்குடியின மக்கள் வாட்ஸ்அப் உள்ளிட்ட வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் தென்காசியில் வைத்து தமிழக மஸ்ஜிதுகளின் ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டத்தில் வரும் வெள்ளிக்கிழமை 170க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் முன்பாக வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து மத்திய அரசிற்கு எதிராக கருப்பு பேட்ச் அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தமிழக மஸ்ஜிதுகளின் ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் அறிவித்துள்ளது. தென்காசியில் மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகள் தலைமையில் சமரச விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தென்காசியில் மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட சமரச விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி மாவட்ட நீதிமன்ற வளாகத்திலிருந்து மாவட்ட நீதிபதிகள் தலைமையில் துவங்கப்பட்டு வாய்க்கால் பாலம் வரை சென்று மீண்டும் நீதிமன்றத்தை வந்தடைந்தது. பேரணியில் மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மற்றும் தங்கப்பழம் சட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் குண்டம் தேர் திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் தேரோட்டம் ஈஸ்வரன் கோயில் வீதியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரோட்டத்தை வடம் பிடித்து இழுத்தனர். முக்கிய நிகழ்வான இதில் இரண்டு தேர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வீதி உலா வந்தது. பல்வேறு தரப்பு கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஒன்றிணைந்து தேர் திருவிழாவில் கலந்து கொண்டனர். காவல்துறையினர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு காவல் நிலையத்திற்கு முன்வந்த தேருக்கு பூஜை செய்து வழங்கினர். மற்றும் பகுதியை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், பக்தர்கள் மேளதாளங்களுடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்தனர். விருதுநகர் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்க மாவட்ட தலைவர் சின்னதுரை தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சிபிஎஸ் சந்தா இறுதித் தொகை வழங்க கோரும் கோப்பு மற்றும் அரசாணை 33இல் உரிய திருத்தம் வெளியிட்டு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க கோரும் கோப்பு கடந்த 2 ஆண்டுகளாக தலைமை செயலகத்தில் நிலுவையாக உள்ளதற்கு விரைவாக ஒப்புதல் வழங்க கோரி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. பல்லாவரம் தெற்கு பகுதி சார்பில் திமுக இளைஞரணி சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பல்லாவரம் தெற்கு பகுதி சார்பில் திமுக இளைஞரணி நடத்தும் ஒன்றிய அரசை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு அமைச்சர்கள் கோவி செழியன், தாமோ அன்பரசன், மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் ஜோசப் அண்ணாதுரை, கருணாநிதி, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ரஞ்சன் கலந்து கொண்டு வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் எனவும் மாநிலங்களில் இருமொழி கொள்கை மட்டுமே நாட்டை முன்னேற்றம் அடைய செய்யும் என ஒன்றிய அரசை கண்டித்து சிறப்புரையாற்றி தமிழகத்தின் உரிமைகளை எதற்கும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என உறுதியேற்றனர். ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் குண்டம் தேர் திருவிழாவை முன்னிட்டு 12ஆம் ஆண்டாக 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பிரியாணி அன்னதானத்தை மதுவிலக்கு DSP Shanmugam துவக்கி வைத்தார். ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் குண்டம் தேர் திருவிழாவை முன்னிட்டு 12ஆம் ஆண்டாக 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பிரியாணி அன்னதானத்தை மதுவிலக்கு DSP Shanmugam துவக்கினார். இதில் Tex Palanisamy, Amman Tex Namachivayam, GL Fabrics, RNK Guruvaran, T Madheswaran மற்றும் ராமசாமி கவுண்டர் ஜவுளி வியாபாரிகள், சொக்கநாத கவுண்டர் வீதி ஜவுளி வியாபாரிகள் மற்றும் வெங்கடாச்சலம் வீதி ஜவுளி வியாபாரிகள் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது. கோவை சின்ன தடாகம் அருகே சுவற்றில் மோதிய கால் டாக்ஸி டிரைவர் பலியானார். கோவை சின்ன தடாகம் திருவள்ளுவர் நகர் பகுதியில் சேர்ந்த செல்வராஜ் ஆம்னி வேனில் பன்னிமடையிலிருந்து தடாகம் நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது வரப்பாளையம் பிரிவு அருகே ஆம்னி வேன் இவரது கட்டுப்பாட்டை மீறி அருகிலிருந்த சுவற்றில் வேகமாக மோதி நின்றது. இதில் இவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். குரோம்பேட்டை அம்பேத்கர் நகர் அருள்மிகு வேம்புலியம்மன் ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை அடுத்த குரோம்பேட்டை அம்பேத்கர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வேம்புலியம்மன் ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் அம்பேத்கர் கிராம பொதுநல சங்கம் சார்பில் நடைபெற்றது. முன்னதாக பூஜை செய்த கலச நீரால் புதிதாக பிரதிஷ்டை செய்த வராகியம்மன் முருகருக்கு கலச நீர் அபிஷேகம் செய்தனர். நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் அப்பு வெங்கடேசன், வட்ட செயலாளர் சரவணன் ஆகியோர் பரிவட்டம் கட்டி மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திருப்பத்தூரில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களிடம் பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 50க்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பெண்களிடம் பல தனியார் நிதி நிறுவனங்கள் மூலம் சுமார் 8 கோடி ரூபாய் வரை கடன் பெற்ற செல்வராணி என்ற பெண் கடனை தான் செலுத்திக் கொள்வதாக கூறி மகளிர் குழு பெண்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு தனியார் நிதி நிறுவனங்களிடம் கடனை செலுத்தாமல் மோசடி செய்துவிட்டு தலைமறைவாக்கியுள்ளார். எனவே பாதிக்கப்பட்ட பெண்கள் மகளிர் சுய உதவிக்குழு தலைவி செல்வராணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். மயிலாடுதுறை அருகே நீடூரில் பழமை வாய்ந்த மகா காளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த நீடூரில் பழமை வாய்ந்த மகா காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் உள்ளிட்ட மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசத்திற்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் காளியம்மனுக்கு சிறப்பு கட அபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை விமான நிலையத்திற்கு செங்கோட்டையன் வருகை தந்தார். கோவை விமான நிலையத்திற்கு செங்கோட்டையன் வருகை தந்தார். அப்பொழுது அவர் பத்திரிகையாளர்களின் எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் வணக்கம் மட்டுமே சொல்லி சிரித்து கொண்டே செங்கோட்டையன் காரில் ஏறி கிளம்பியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கோவை விமான நிலையத்தில் செங்கோட்டையன் ஏறி சென்ற காரில் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எந்த படமும் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர மாநிலத்தில் 2 பெண்களுடன் திருமணம் என்ற பத்திரிகை வைரலானதை அடுத்து அதிகாரிகள் திருமணத்தை தடுத்து நிறுத்தினர். ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டம் கோரண்ட்லா மண்டலம் குமையா காரிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கங்கராஜு என்பவருக்கு 2 பெண்களுடன் திருமணம் என்ற திருமண பத்திரிகை வைரலாக பரவியது. இந்த வெரைட்டி பத்திரிகை சமூக ஊடகங்களில் வைரலானதை அடுத்து குழந்தைகள் நல அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தினர். இதில் 2 சிறுமிகளும் மைனர்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அதிகாரிகள் திருமணத்தை தடுத்து நிறுத்தினர். கல்வராயன் மலையில் உள்ள கண்ணூர் கிராமத்தில் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை என மலைவாழ் மக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் வாழும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை விரைந்து செய்திட வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் ஒரு சில கிராமங்களில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். எனவே அப்பகுதி மக்கள் நலன் கருதி சாலையை விரைந்து அமைப்பதுடன் பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ அகம் காளி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையம் அருகே மீனவர் சமுதாய பருவதராஜ குலத்தினர் கட்டுப்பாட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ அகம் காளி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் புனரமைக்கப்பட்டதை தொடர்ந்து புனித நீர் நிரம்பிய கலசங்கள் பருவதராஜ குலத்தினர் தலையில் சுமந்தவாறு கோயிலை சுற்றி மூலவர் கோபுரத்தில் அமைக்கப்பட்ட கலசங்களுக்கு மூலவருக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித நீரை பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்ட பின்பு மூலவர் அம்மன் அங்காள பரமேஸ்வரிக்கு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பின்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சேலம் மாவட்ட தலைமை நீதிபதி சுமதி தலைமையில் 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் சமரச மையம் சமரச தீர்வு நாளாக இன்று கொண்டாடினர். சேலம் மாவட்டம் சட்ட உதவி ஆணைக்குழு சார்பாக தமிழ்நாடு சமரச சமயம் இயக்குனர் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சமரச தீர்வு நாளாக கொண்டாடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களிலும் சமரச தீர்வு நாளை கொண்டாட முடிவு செய்து மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து துவங்கிய பேரணி மாவட்ட தலைமை நீதிபதி சுமதி அவர்கள் தலைமையில் சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டனா வரை சென்று மீண்டும் மாவட்ட நீதிமன்றம் வந்து பேரணி முடிவடைந்தது. நீலகிரி மாவட்டத்திற்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று பயணம் மேற்கொண்டார். கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் ராஜ்நாத் சிங் வந்தவுடன் அவரை வரவேற்க முப்படை தளபதிகள், மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் சூலூர் விமானப்படை அதிகாரிகள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களுடன் இருந்தனர். எல் முருகன் தலைமையில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சி சிறப்பாக அமைந்தது. அமைச்சருக்கு வழங்கப்பட்ட பூங்கொத்து மற்றும் சிறப்பான வரவேற்பு நிகழ்விற்கு மேலும் மெருகூட்டியது. தூத்துக்குடி மாநகராட்சி வளர்ச்சியடைய பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று மேயர் ஜெகன் பெரியசாமி பேசினார். தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல அலுவலகத்தில் குறை தீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனீட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்டல தலைவர் அன்னலட்சுமி வரவேற்புரையாற்றினார். முகாமை தொடங்கி வைத்த மேயர் பேசும்பொழுது, பொதுமக்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக கிராமப்புறத்தையும் தாண்டி நகர்ப்புறத்திலும் தமிழக முதலமைச்சர் இந்த முகாமை தொடங்கியுள்ளார் என தெரிவித்தார். கூட்டத்தில் துணை ஆணையர் சரவணகுமார், உதவி ஆணையர் பாலமுருகன், நகர அமைப்பு திட்ட செயற்பொறியாளர் ரங்கநாதன், மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ், போல்பேட்டை பகுதி பிரதிநிதி ஜஸ்பர், ஆணையரின் நேர்முக உதவியாளர் துரைமணி உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் வஉசி கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் எனது வாக்கு விற்பனைக்கு இல்லை என்ற தலைப்பில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் வஉசி கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் எனது வாக்கு விற்பனைக்கு இல்லை என்ற தலைப்பில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் வாக்காளர் அடையாள அட்டை திருத்தங்கள், புதிய வாக்காளர்களை சேர்ப்பது மற்றும் ஆன்லைன் விண்ணப்பம் மூலம் கூடுதல் அல்லது தவறான வாக்காளர் அடையாள அட்டைகளை அகற்றுவது ஆகியவற்றில் இந்த நிகழ்வு கவனம் செலுத்தியது. இந்நிகழ்வில் ரகு தாசில்தார் மற்றும் சந்தனராஜா துணை தாசில்தார் சரவணன், மாவட்ட தேர்தல் நிரலாளர் சிவசங்கரகோபி, உதவி நிரலாளர் யோகலட்சுமி, டிசிசி ஆபரேட்டர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் காணை தெற்கு ஒன்றிய செயலாளர் கல்பட்டு ராஜா தலைமையில் தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை திமுகவினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். விழுப்புரம் மாவட்டம் காணை தெற்கு ஒன்றியம் கழகத்தின் சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் கல்பட்டு ராஜா அவர்கள் தலைமையில் காணை கடைவீதியில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வளநாடு கைகாட்டியில் கம்ப்யூட்டர் சென்டர் நடத்தி வரும் தொழிலதிபர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தார். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வளநாடு கைகாட்டியில் கம்ப்யூட்டர் சென்டர் நடத்தி வரும் தொழிலதிபரின் கடையிலிருந்து இருசக்கர வாகனங்கள் திருடு போனதாகவும் இதுவரை காவல்துறையில் புகார் அளித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருந்த மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை தொழிலதிபர் விரைந்து நடவடிக்கை எடுத்து தன்னுடைய காணாமல் போன வாகனங்களை மீட்டுத் தருமாறு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் மு.க. ஸ்டாலின் 72ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் 72ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் தாப்பழூர் மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் தனவேல் தலைமையில் நடைபெற்றது. இதில் தலைமை கழக பேச்சாளர் தூத்துக்குடி சரத்பாலா, இளம் பேச்சாளர் தனிமரக்காடு சம்பத்குமார், தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர், அரியலூர் மாவட்ட திமுக செயலாளர் எஸ்.எஸ். சிவசங்கர் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கோவை கரும்புக்கடை பகுதியில் எளிய மக்களுக்கான மருத்துவ சேவை வழங்கிட லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டர் துவங்கப்பட்டுள்ளது. கோவை கரும்புக்கடை பகுதியில் லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டர் உதயமாகியுள்ளது. இந்த லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டர் திறப்பு விழா லைஃப் ஜோன் கிளினிக் வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் தமிழ் மாநில தேசிய லீக் பொதுச் செயலாளர் அல்ஹாஜ் அல்தாஃப் உசைன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டரை திறந்து வைத்தார். மேலும் திறப்பு விழாவில் ஆரம்பமாக சோசியல் வெல்ஃபேர் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் PS. Umar Farooq தலைமையுரையாற்றினார். தொடர்ந்து தமிழ் மாநில தேசிய லீக் பொதுச் செயலாளர் அல்ஹாஜ் திருப்பூர் அல்தாஃப் வாழ்த்துரை வழங்கினார். கள்ளக்குறிச்சி உழவர் சந்தையில் தேசிய பசுமை படை சுற்றுச்சூழல் கல்வி திட்டம் சார்பாக பொதுமக்கள் மற்றும் உழவர் சந்தை விவசாயிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் சார்பாக உழவர் சந்தையில் காய்கறிகளை வாங்க வரும் நகர்ப்புற பொதுமக்கள் மற்றும் அங்கு வியாபாரம் செய்யும் விவசாய வியாபாரிகளுக்கு துணிப்பையை பயன்படுத்த வேண்டும் என துண்டு பிரச்சார விநியோகம் செய்தும், நகர்ப்புற பொதுமக்கள் மற்றும் உழவர் சந்தை விவசாயிகளிடம் தேசிய பசுமைப்படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வேல்முருகன் தலைமையில் கள்ளக்குறிச்சி வனக்கோட்டம் வனவர் பிரதீப் குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். கோவை ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் 41ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. கோவை மதுக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் 41வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் கல்லூரியின் துணை முதல்வர் கௌசல்யா தேவி விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்றினார். தொடர்ந்து ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை துணைத் தலைவர் சைலஜா வேணு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை தலைமை கல்வி அதிகாரி அஸ்வின் முன்னிலை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் உதயகுமார் கல்லூரியின் இந்த ஆண்டிற்கான அறிக்கையை சமர்ப்பித்தார். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
திற்பரப்பு பேரூராட்சிக்குட்பட்ட தும்பக்கோடு கிராமத்தில் இடுக்கன்பார விளைவில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான மரங்கள் பராமரிக்கப்படாமல் வீணாக போகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. திற்பரப்பு பேரூராட்சிக்குட்பட்ட தும்பக்கோடு கிராமத்தில் இடுக்கன் பாரம் விளையில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான மரங்கள் பராமரிக்கப்படாமல் வீணாக போகும் அவல நிலை ஏற்பட்டது. எனவே மரங்களை முறையாக பாதுகாக்காதனால் திருடு போகும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது என பொதுமக்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் அர்ஜுன் சன் ஆஃப் வைஜெயந்தி படக்குழுவினர் சுவாமி தரிசனம் செய்தனர். தெலுங்கில் நடிகை விஜயசாந்தி கல்யாண் ராம் நடிப்பில் ஏப்ரல் 18ஆம் தேதி அர்ஜுன் சன் ஆஃப் வைஜெயந்தி திரைப்படம் வெளியாக உள்ளது. இந்த திரைப்படத்தில் படக்குழுவினர் இன்று திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையொட்டி கோயிலில் உள்ள ரங்கநாதர் மண்டபத்தில் நடிகை விஜயசாந்தி, நடிகர் கல்யாண் ராம் மற்றும் படக்குழுவினருக்கு சுவாமி தரிசனத்திற்கு பிறகு தேவஸ்தான அதிகாரிகள் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். கோவை ராமநாதபுரம் மருதூர் பகுதியில் அமைந்துள்ள மருதூர் அருள்மிகு மகா காளியம்மன் மாரியம்மன் வண்டி முனியப்பன் திருக்கோயிலில் குண்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மருதூர் அருள்மிகு மகாளியம்மன் மாரியம்மன் வண்டி முனியப்பன் திருக்கோயிலில் குண்டம் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேலும் ஏப்ரல் 9ஆம் தேதி அன்று காலை அம்மன் ஆற்றிலிருந்து பஞ்ச வாத்தியங்களுடன் அம்மன் கரகம் வீதி உலா நடைபெற்றது. கோவையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கும் நிகழ்வில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்று துவக்கி வைத்தார். கோவையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கும் நிகழ்வில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்று துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசும்பொழுது, கோவை மாவட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் 54 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். நாகை அருகே வண்டலூர் அருள்மிகு ஷியாமலா தேவி சக்திவாழ் மாரிமுத்து அம்மன் ஆலய பங்குனி தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாகப்பட்டினம் மாவட்டம் அடுத்த வண்டலூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஷியாமலா தேவி சக்திவாழ் மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் பங்குனி திருவிழா கடந்த மாதம் 30ஆம் தேதி பூச்செறிதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து சக்தி கரகம் வலம் வருதல், அம்மன் வீதி உலா காட்சி மற்றும் அபிஷேக ஆராதனை நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பூக்குழி இறங்கும் வைபவம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவையில் மருதமலை அடிவாரத்தில் மடத்தில் வெள்ளி வேலை திருடிய சாமியார் வெங்கடேஷ் சர்மா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கோவை மருதமலை கோயில் அடிவாரத்தில் வேல்கோட்டம் என்ற தனியாருக்கு சொந்தமான மடம் ஒன்று உள்ளது. இங்கு 2.5 அடி உயரத்தில் 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ளியிலான வேலை பொதுமக்கள் வழிபாட்டிற்காக வைத்திருந்தனர். கடந்த வாரம் மருதமலை கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதன் காரணமாக லட்சக்கணக்கான பக்தர்கள் மருதமலையில் குவிந்தனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய சாமியார் வேடத்தில் வந்த மர்ம நபர் ஒருவர் வேல்கோட்டம் மடத்திலிருந்து வெள்ளி வேலை திருடி கொண்டு சென்று விட்டார். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த சாமியார் வெங்கடேஷ் சர்மாவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
திருப்பத்தூரில் கல்லூரி மாணவிகள் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் செயல்படும் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நகரின் மைய பகுதியான அண்ணா சாலை பழைய பேருந்து நிலையத்தில் கல்லூரி மாணவிகள் கருப்பு உடை அணிந்து மது அருந்தி வாகனம் ஓட்டுதல், இருசக்கர வாகனங்களில் விரைவாக செல்லுதல், போக்குவரத்து விதிமுறை மீறல் போன்றவற்றால் ஏற்படும் உயிரிழப்புகள் குறித்த விழிப்புணர்வு நாடகத்தை நடனத்துடன் நடித்து காட்டினர். நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் நகர காவல் ஆய்வாளர்கள், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்தியாவில் அறுவை சிகிச்சை முறைகளில் புரட்சி ஏற்படுத்தும் ஜெம் மருத்துவமனை அதிநவீன ஹேர்பெட்ரை செக்ட்ரெபிட் கருவியை அறிமுகப்படுத்தியது. இந்தியாவில் அறுவை சிகிச்சை முறைகளில் புரட்சி ஏற்படுத்தும் ஜெம் மருத்துவமனை அதிநவீன ஹேர்பெட்ரை செக்ட்ரெபிட் கருவியை அறிமுகப்படுத்தியது. இதுகுறித்து ஜெம் மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் சி. பழனிவேல் பேசும்பொழுது, மருத்துவ தொழில்நுட்பத்தில் முன்னணியில் இருப்பதற்கும் நோயாளிகள் சிறந்த கவனிப்பை பெறுவதை உறுதி செய்வதற்கும் ஜெம் மருத்துவமனை எப்பொழுதும் உறுதி பூண்டுள்ளது. ட்ரைசெக்ட் ரேபிட்டுடன் ஏர்பேயின் சமீபத்திய நிறுவல் மூலம் இந்த அர்ப்பணிப்பு மேலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த கிளாய் ஊராட்சியில் எல்லேரியம்மன் கோயில் திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த கிளாய் ஊராட்சியில் எல்லேரியம்மன் கோயில் திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இக்கோயில் திருவிழாவில் தலைமையாக திமுக தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் எல்லேரியம்மன் கோயில் குழு தலைவர் டாக்டர் TR line Mohanraj தலைமையேற்றுக் கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் தேநீர் ஆகிய அனைத்து வகையான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார். இதற்கு கிளாய் ஊராட்சி மன்ற பொதுமக்கள் நன்றி பாராட்டை தெரிவித்தனர். திருப்பூர் ஸ்ரீ சக்தி திரையரங்கில் இன்று அஜித் நடிப்பில் வெளியாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. திருப்பூர் ஸ்ரீ சக்தி திரையரங்கில் இயக்குநர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடிப்பில் வெளியாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. அதனிடையே தமிழகத்தில் முதன்முறையாக திருப்பூரில் உள்ள ஸ்ரீ சக்தி சினிமாஸில் பெண்களுக்கென தனியாக பிரத்யேக காட்சி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் பெண்களை வரவேற்கும் விதமாக திரையரங்கம் சார்பில் பெண்களுக்கான பிரத்யேக காட்சிக்கு டிக்கெட் வாங்கி வந்த பெண்களுக்கு டிக்கெட்டுடன் பூக்கள் கொடுத்து வரவேற்று அவர்களை படம் பார்க்க உள்ளே அழைத்துச் சென்றனர். செங்கல்பட்டு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தலைவர் சூரிய நாராயணன் அவர்களின் திருவுருவப் படத்தை மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ் திறந்து வைத்து நினைவஞ்சலி செலுத்தினார். செங்கல்பட்டு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மறைந்த மாவட்ட தலைவர் சூரிய நாராயணன் அவர்கள் திருவுருவப் படத்தை மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ் கலந்து கொண்டு அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்வில் MS Balaji Padalam தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி SNP Shankar, தமிழக வெற்றிக் கழக மாநில மாவட்ட நகர ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு 10ஆம் நாள் நினைவஞ்சலி செலுத்தினர்.
தியாகதுருகம் அருகே கிராமத்திற்கு வந்த 2 அரசு பேருந்தை மேளதாளத்துடன் வரவேற்பு அளித்து கிராம மக்கள் கொண்டாடினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் எஸ். சொகையூர் கிராமத்தில் கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு 2 பேருந்துகளை இயக்குவதற்கு ஒப்புதல் அளித்தது. அதன்படி 2 புதிய மகளிர் பேருந்துகளை கள்ளக்குறிச்சி முதல் கோவையில் ஜெயிலர் 2 படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விமானம் மூலம் கோவை வந்தார். கோவையில் ஜெயிலர் 2 படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விமானம் மூலம் கோவை வந்தார். அப்பொழுது விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு கேள்விக்கு பதிலளித்த அவர், ஜெயிலர் 2 படத்திற்கு 20 நாட்கள் படப்பிடிப்பிற்காக கோவை வந்துள்ளதாகவும் படம் வெளியீடு தேதி இன்னும் தெரியவில்லை எனவும் கூறினார். தொடர்ந்து விமான நிலையத்தில் திரண்டிருந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக காரில் ஏறி ரஜினிகாந்த் கை காண்பிக்கவே அங்கிருந்த ரசிகர்கள் தலைவா தலைவா என முழக்கமிட்டு உற்சாகமடைந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகா சிறுகோல் ஊராட்சிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் காலனியில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகா சிறுகோல் ஊராட்சிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் காலனியில் அங்கன்வாடி அருகே குப்பை வண்டிகள் நிறுத்தியுள்ளனர். எனவே இதன் மூலம் அங்கன்வாடியில் பயிலும் குழந்தைகளுக்கும் சுற்றியுள்ள வீடுகளில் உள்ள பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் வாய்ப்புள்ளதாக கூறி திருவட்டார் மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலரின் நடவடிக்கை எப்போது என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.